அச்சுதனே முகுந்த ஆனந்த திருவைகுந்தா
அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
ஓம் நமோ நாராயணே
ஓம் நமோ நாராயண.
நாராயணே நாராயணே நாராயண.
நாராயணன்.
அதிசரசயனம் அருள்தருவாய் பவகம் பூமிதனை வீசம் புண்ணியே நீ அருள்வாய்.
அருள்வாய்.
அதிசரசயனம் அருள்தருவாய் பவகம் பூமிதனை வீசம் புண்ணியே நீ அருள்வாய். நாரதபுரநகம் நலம் தருநாயகனை
நாரணபுரனே நலம் தரும் நாயகனே.
நாரதபுரநகம் நலம் தருநாயகனை நான் வரை வேதம் தந்த
நான் வரை வேதம் தந்த
நான் வரை வேதம் தந்த தத்துவ குணசீலனே ஓம் நமோ நாராயணே.
ஓம் நமோ நாராயண.
நாராயணே நாராயணே நாராயணே. நாராயண நமக்கு நமச்சிவாய நமக்கு அறிவு நாராயண நமக்கு. உலகத்தின் சேவத்தை கொண்டு கலகத்தின் பெயரால் நன்மை செய்தொன்றிருக்கும் நாரத முனிவரால் இன்று அதிகாலை எழுந்து மும்மூர்த்திகள் அனுக்கிரகத்தை பெற்று பிறகு கலகத்தை எதிர்நோக்கி வருங்கால் கலகம் கிடைக்கப்பட வேண்டும். ஆகவே ஈரல் அடியை இரண்டடியாக அளந்து மூன்றடியை பூலோகத்தின் முத்தியதனை பக்தனுக்கு தந்த எம்பெருமான் திருவங்கடமுனையை வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வாழ்த்துகளாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பிருக்கும் என்பதை அறிவோம்.
நாரதராக தொழில் அடிக்கக்கூடிய புதுகையைச் சேர்ந்த TR.Mahalingam அவர்களுக்கு ஜீவித பாப்பா கூடிய வெங்கட கிராம பொதுமக்கள் சார்பிலும் பொன்னாடை அணிவித்து பெருமகிழ்ச்சி அடைகிறார்கள்.
பொன்னாரை போற்றி புகழாரம் சேர்த்த ஊர் பெரியோருக்கும் தாய்மார்களுக்கும் கல்லூருக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கும் எனது சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி சூர்யா, ஒரு நாடகம் நடக்கணும், தலை சிறந்த கலைஞர்கள் தேர்வு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தால் போல் இது போன்ற பக்கை முறைக்காரர்களை நிறைவாக தேர்வு செய்ய வேண்டும். மூன்றாவது முறையாக கீழே இருந்து நாடகத்தை ரசித்துக் கொண்டவருடைய ரசிகை விழிகளுக்கும் செவிகளுக்கும் விருந்து படைத்துக் கொண்டிருப்பது ஒளிபெருக்கி சாதனம். இது மூன்றும் சரியாக இருந்ததா அந்த நாடகம் சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது ஒன்றை விட ஒன்றை முன்னே பின்னே போயிடுச்சுன்னா காலையில நம்ம ஆளுங்க டீ கடையில் பேச ஆரம்பிச்சிருவாங்க, என்னத்தை செஞ்சாங்க, இதை தான் நாங்கள் செல்லிலையும் டிவிலையும் பார்த்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு அழகான ஒளிபெருக்கி திறந்த வெளியில ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு எங்கிட்ட பக்கம் வரும்போது எனக்கு ஒரு நல்ல ஒளிபெருக்கி சந்திச்சிருக்கிறேன். அதனால் ஒன்றையில எக்கோ வச்சுக்கோங்க பாட்டுக்கு. Hello hello hello. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மதமாடும் சீனிவாசாம், ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மதமாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆதி ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அங்கெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே ஓடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்த, மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா. உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்துடுவார் சத்தியமே.
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. நன்றி நன்றி நன்றியா நன்றியா.